கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த புதிய மாதத்திற்குள்ளாக நாம் அடியெடுத்து வைக்கும் பொழுது நம்முடைய மனநிலை எப்படிப்பட்ட நிலையாக காணப்பட்டாலும், எப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை சூழ்நிலையை நாம் எதிர்கொண்டு இருந்தாலும், ஆண்டவருடைய சமூகத்திலே கடந்து வரும் பொழுது தேவன் அருளுகின்ற சமாதானம் நம்முடைய உள்ளத்தில் நிலை கொண்டிருக்கிறதா என்பதை எண்ணி பார்க்கும்படியாக நம்மை நாம் சற்று உய்த்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்மை நாம் உய்த்து பா-, ஆராய்ந்து பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம கர்த்தருக்குள்ளாக நிலைத்திருக்கும் பொழுது ஆண்டவர் எதிர்பார்க்கின்ற அமைதி, சமாதானம் நம்முடைய உள்ளத்துல இருக்குதா? மனிதனால் மனிதன் கொடுக்கின்ற சமாதானம் இல்லைன்னு சொல்றார். உலகம் தருகின்ற சமாதானம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் என்ன செய்யறேன், வச்சுட்டு போறேன்றார். பரமேறி செல்லும் பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, உலகம் தருகின்ற சமாதானத்தை அல்ல, என்னுடைய சமாதானத்தை நான் என்ன செய்யறேன், உங்களுக்கு நான் வச்சுட்டு போறேன். அவர் எப்படிப்பட்ட சமாதானம் நிறைந்தவராக காணப்பட்டார் என்பதை வாழ்க்கையில வெளிப்படுத்தினார், வாழ்ந்து காட்டினார்.